கர்நாடக மாநிலம் சிவமொகா தொகுதியை கைப்பற்றுவது யார் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர்கள் எடியூரப்பா மற்றும் பங்காரப்பாவின் வாரிசுகள் களத்தில் நேரடியாக மோதக்கூடிய நிலையில் பாஜகவில் சீட் கிடைக்காத அதிருப்தியில் முன்னாள் துணை முதலமைச்சர் ஈஸ்வரப்பாவும் போட்டியிடுவதால் மும்முனை போட்டி நிலவுகிறது.
கர்நாடக மாநிலத்தில் உள்ள 28 தொகுதிகளில் பெங்களூரு உள்ளிட்ட 14 தொகுதிகளுக்கு கடந்த 26ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. எஞ்சிய 14 தொகுதிகளுக்கு வரும் 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த 14 தொகுதிகளில் வேட்பாளர்கள் பலரும் களத்தில் இருந்தாலும் சிவமோகா தொகுதி கூடுதல் கவனம் பெற்றுள்ளது. இதற்கு காரணம் அங்கு போட்டியிடும் வேட்பாளர்கள்தான். சிவமோகா தொகுதியின் தற்போதைய எம்பியும் முன்னாள் முதலமைச்சருமான எடியூரப்பாவின் மகன் ராகவேந்திரா பாஜக சார்பில் மீண்டும் போட்டியிடும் நிலையில் அவரை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் பங்காரப்பாவின் மகளும் நடிகர் சிவராஜ்குமாரின் மனைவியுமான Geetha களமிறங்கியுள்ளார். இவர்களிடையே கடும் போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜகவில் சீட் கிடைக்காத விரக்தியில் முன்னாள் துணை முதலமைச்சர் ஈஸ்வரப்பா நாம் தமிழர் கட்சி பயன்படுத்திய விவசாயி சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிடுவதால் சிவமோகா தொகுதி அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் பாஜகவின் தாமரை சின்னத்தை எதிர்த்து களமிறங்கியுள்ள ஈஸ்வரப்பா பிரதமர் நரேந்திர மோடியின் படத்துடன் பரப்புரை மேற்கொண்டு வருவதுதான். சிவமோகா நகர் பகுதியில் பாஜக வேட்பாளர் ராகவேந்திரா பரப்புரை மேற்கொண்டார். அவருக்கு பாஜகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ಶಿವಮೊಗ್ಗல வந்து ಶಿವಮೊಗ್ಗ டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அவர் மாதிரி வேலை யாருமே செஞ்சதே கிடையாது. அவர் இಡೀ ಶಿವಮೊಗ್ಗ ஒரே ஒரு வேலை கூட இல்லை. பாராளுமன்ற இத்தியாசத்தில் வந்து அவராட்ட வேலை யாருமே செஞ்சது கிடையாது.
சிவமொகாவில் தீவிர பரப்புரையாற்றி வரும் ஈஸ்வரப்பா நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்தார். அதில் பாஜகவை தூய்மைப்படுத்தவே தான் சுயேட்சையாக களம் காண்பதாக கூறினார்.
ಯಾವ ರೀತಿ ನರೇಂದ್ರ ಮೋದಿಯವರು, ರಾಹುಲ್ ಗಾಂಧಿ, ಸೋನಿಯಾ ಗಾಂಧಿ ಅವರ ಕೈಯಲ್ಲಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಇದೆ, ಆ ರೀತಿ ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯದಲ್ಲೂ ಕೂಡ ಅಪ್ಪ ಮಕ್ಕಳ ಕೈಯಲ್ಲಿದೆ. ಇದನ್ನು ಮುಕ್ತ ಮಾಡಬೇಕು, ಪಕ್ಷವನ್ನು ಶುದ್ಧೀಕರಣ ಮಾಡಬೇಕು.
தனது மனைவிக்காக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட நடிகர் Shiva Rajkumar கர்நாடகாவில் காங்கிரஸ் அலை வீசுவதாக நியூஸ் 18க்கு தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இடத்தில் கூட வெல்லாது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Thank you, thank you ಎಲ್ಲರಿಗೂ ಕೂಡ ಧನ್ಯವಾದಗಳು. ನಿಮ್ಮ ಸಹಕಾರ ಇರಲಿ. ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷಕ್ಕೆ ಮತ ಹಾಕಿ ದಯವಿಟ್ಟು. ಧನ್ಯವಾದ, ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಕೂಡ ಧನ್ಯವಾದಗಳು.
கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, what government promised அது வந்து When they formed the government immediately ஒரு 6 months ஆயிடுச்சு. அது ஜனங்களுக்கு ரீச் இருக்குது.
காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ற விஷயம் ஓகே.
ரீச் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கினா பிஜேபி கிடையாது.
ஆமா, எஸ், ஓகே.
கேரளா கிடையாது.
எஸ் எஸ்
அந்த மாதிரி கர்நாடகாவில் இருக்குது. ஆனால் தமிழ்நாடுல ஏன் இல்லை கேட்க முடியுமா?
கேட்க முடியாது. எஸ் எஸ்.
ஏன் ஒரு சீட்டும் வராது? ரொம்ப கஷ்டம் இல்லையா?
களத்தில் மும்முனை போட்டி நிலவுவதால் சிவமொகா தொகுதியை கைப்பற்றப் போவது யார் என்கிற கேள்வி வலுவாகவே எழுந்துள்ளது. சிவமொகா தொகுதியிலிருந்து news 18 tamilnadu தொலைக்காட்சிக்காக வேல்முருகன்.